எப்படி சார் ஹாவ் ஒரு டூ மினிட்ஸ் எல்லாத்துக்கும் வணக்கம் ஆகிட்ட இப்போ கேட்குதா ஒரு டென் இயர்ஸ் சூசுக்கு வந்தோம் கொஞ்சம் தள்ளி வச்சிடலாம் ஓகே ஒரு ட்வெண்ட்டி இயர்ஸ் முன்னாடி டுவெண்ட்டி இல்லை ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் முன்னாடி நான் வந்து இங்கே ஆர்ஜேவாக இருக்கும்போது எஸ்டா வந்தேன் அப்போ ஒரு ஆர்ஜேவாக இருக்கும்போது வந்தேன் அப்போ என்ன ஆசைன்னா ஆர்டிஸ்ட் ஆகிட்டு இங்கே வரணும்னு ஆசை ஸோ ஃபிஃப்டீன் செவன்டீன் இயர்ஸ்க்கு அப்புறம் நம்மளோட படத்துக்கு எம்ஐடி வந்து இந்த மாதிரி லான்ச் நடக்கிறது வந்து எல்லா ஆர்ட்ரிஸுமே கொடுத்து வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன் ஏன்னா நான் படித்த படிப்பு இந்த வாசல்லே விட மாட்டாங்க நான் மட்டும் இல்லை எங்க கருணாக்கர் அவர் இருக்காரு ஸோ அது மட்டும் இல்லை எங்களா இந்த கான்ஃபரன்ஸ் ரூம் கூப்பிட்டு போய் உட்கார வச்சாங்க அங்கெல்லாம் பார்த்தா மைண்டில் ஓடுது யாரெல்லாம் இங்கே உட்காந்துருப்பாங்க இந்த இடத்துல நம்ம வந்துருப்போம் ஆக்சுவலாக பர்சனாக சொன்னால் பிஹாப் ஆஃப் த என்ஸ்ட் டு பிஹியர் தேங்க்யூ ஸோ மச் ஸோ இதுக்காக நீங்கள் இன்னொன்று கூட சொல்கிறேன் படிப்பில் எந்த டவுட்டாக இருந்தாலும் சரி நீங்கள் கருணாகர்ட்ட கேட்கலாம் ஓகே எங்கள் டீம் அதிகமாக படித்தது அவ்வளோ தான் அண்ட் சூது கவன் பற்றி சொன்னால் ஆல்ரெடி ஹிட்டான மூவி எது எடுத்து திருப்பி பண்ணுறது எப்பவுமே ஒரு சேலஞ்சு ஸோ இந்த கதை ரொம்ப பிடிச்சிருந்தது இது ஒரு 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 போர்ஷன் ப்ரீக்வல் இருந்து ஆரம்பிக்குது அந்த அர்ஜுன் டேரக்டர் இந்த படத்துடைய டேரக்டர் அவர் கதை சொல்லும் போது ரொம்ப பிடிச்சிருந்தது சி வி குமார் உங்களுக்கு தெரியும் நிறைய டேலண்டை வந்து அவர் இன்ட்ரோடியூஸ் பண்ணிட்டு இருக்காரு திருக்குமர் அண்ட் என்டர்டைன்மெண்ட் அண்ட் தங்கராஜ் சார் எங்கள் படத்துடைய ப்ரொடியூசர்ஸ் அண்ட் ஸ்வேதா காஸ்ட்யூம் டிசைனர் அண்ட் எங்களோட லிரிக்சிஸ்ட் லாவரு கொஞ்சம் பாட்டு எழுதினவர் அப்புறம் கவி அண்ட் இவரை தெரியும் உங்களுக்கு கராத்தே கார்த்திக் ஆமாம் அரிஷ்மிதா எங்கள் படத்தில் ஹீரோயினாக நடிக்கிறாங்க அண்ட் படத்தில் மியூசிக் டேரக்டர் எட்வின் வெரி டேலண்டட் நீங்கள் ஃபியூச்சரில் பார்ப்பீங்க நல்ல படங்களுக்கெல்லாம் ஒன்றும் பண்ண போகிறாரு அடுத்தது அவரை பற்றி நம்ம சொல்லவே வேண்டாம் அண்ட் பல்லா அர்வின் இவங்களாம் எங்கள் படத்தை எங்கள் கூட நடிச்சிருக்காங்க ஸோ என்னென்னா படமே ரிலீஸ் ஆகலாம் ஆனால் அதுக்குள்ள இங்கே பேசுறத பார்த்தா ஏதோ சக்ஸஸ் மீட்டில் இருக்கிற மாதிரி தெரியும் இல்லை அது காரணம் நாங்கள் இல்லை நீங்கள் தான் உங்களோட ரிசப்ஷன் தான் வெரி ஹாப்பி அந்த வேறு கேள்வி இருக்கா ஆனால் சூதுகாவம் டீம்னாலே ஒரு ஃபன் பேக்டு டீம்னு எல்லாருக்குமே தெரியும் அது ஒரு கிரேசி கிட்னாப்பிங் டீம் அதில் உள்ள எல்லா என்டர்டைன்மெண்ட் தெரியும் ஸோ உங்கள் உங்களோட எல்லா கேரக்டர்ஸுமே ஒரு மெயின் மோட்டிவே என்டர்டைன்மெண்ட் தான் ஸோ உங்களோட யூனியன் பத்தி கொஞ்சம் சொல்லுங்க இப்போதான் சொன்னாங்க இந்த கேரக்டர் வைஸ் சொல்லுங்க கேரக்டர் ஓ கேரக்டர் வைஸா வைஸ் என்னன்னா அது வந்து இப்போ சொல்ல முடியாது அது உங்களுக்கு காலேஜில் சொல்லவே முடியாது ஏன்னா எப்பவுமே ஃபுல் டைட்டாக இருக்கும் ஒரு கேரக்டர் அவரு ஸோ அதனால இன்னைக்கு நல்ல நல்ல ப்ரொஃபஸர்ஸ்லாம் இருக்காங்க இதுக்கு நம்ம அதை பற்றி ஆனால் இந்த காலேஜ்லேயும் இந்த ஸ்டூடெண்ட்ஸ்லாம் இந்த காலேஜ் தாண்ணா அப்படின்னு ஒரு டவுட் வருது எனக்கு ஏன்னா நைட்லேயே இந்த எண்ணிட்டில் கூலிங் கிளாஸ் போட்டு நம்மளை இருக்காங்கன்னா உண்மையிலே ஆ த அப்புறம் தப்பானா சே பிரதர்ஸ் அந்த பேனருக்கு ரொம்ப நன்றி ஏன்னா எவ்வளோ கஷ்டப்பட்டு எழுதி ஓகே தேங்க் யூ தேங்க் யூ லவ் யூ தேங்க் யூ திருப்பி ஒரு தடவை சொல்லிடுறேன் நாங்கள் ஏன் இவ்வளோ நேரம் பேசுகிறோன்னா பாட்டு இன்னும் ரெடி ஆகல ஓகே அதுதான் புரிஞ்சிருச்சா எனக்கு தெரிஞ்சு இப்போ ரெடி ஆயிடுச்சு நினைக்கிறேன் என்னப்பா ரெடி ஆயிடுச்சாப்பா கை யாரும் லைட் லைட்டை கிட்டே நினைக்கிறேன்ப்பா ஆ ஓகே ரெடி ஆகிடுச்சி நம்ம இப்போ பார்க்கலாம் ஓகே தேங்க்யூ தேங்க் யூ தேங்க்யூ தேங்க் யூ பாட்டு பிடிச்சிருக்கா டீசர் ஒரு தடவை பார்த்துருக்கீங்களா எல்லாரும் டீசர் பார்த்தீங்களா பார்த்துருக்கீங்களா டீசர் பார்த்துட்டாங்க சார் சார் இவங்க எல்லாமே ரொம்ப அப்டேட்டடான ஸோ வி ஆர் நாட் த சேம் பாட்டு கட்சியில் பார்த்தீங்கன்னா இந்த காலேஜில் வந்து நாங்கள் பண்ணியிருக்கோம் அப்படின்னா டான்ஸா ஆ பிரதர் நான் இனிமேல் கான்ட்ராக்டில் சைன் பண்ணிட்டு தான் வரணும் இந்த காலேஜில் டான்ஸ்லாம் ஆடக்கூடாது ஏன்னா பிரபுதேவா மாஸ்டர் மைக்கிள் ஜாக்சனுக்கு அப்புறம் எந்த ஸ்டேஜ் போல என்னதான் டான்ஸ் ஆட சொல்றாங்க அது என்னன்னு அது என்னன்னே தெரியல அந்த டான்ஸ் ஏன்னா கிளாசிக்கல்ல நமக்கு ஸ்ட்ராங் அண்ணா உங்க பரதநாட்டியத்துக்கு இங்க நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்கண்ணா இல்லை டான்ஸ் முன்னாடி நான் இங்க இருக்கிறவங்க ரெண்டு வார்த்தை பேச சொல்றேன் ஃபர்ஸ்ட் கருணாகரன் பிரதர் ஹாய் ஹாய் எல்லோருக்கும் வணக்கம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணதில் நான் நானும் ப்ளஸ் டூவில் வாங்கின மார்க்குக்கு இருக்குது எம்ஐடி கேம்பஸ் பக்கமே அலோவ் பண்ண மாட்டாங்க என்ன பட் இன்னைக்கு இன்வைட் பண்ணதுக்கு ரொம்ப சந்தோஷம் உங்களுக்கு எல்லாருக்கும் எப்படி பிடிச்சிருச்சோ அதே அளவு டபுளாக டூ என்ஜாய் பண்ணுவீங்க இதில் காமெடி நிறைய இருக்கு ஸோ இந்த சம்மர் ரிலீஸ் ஆகிடும் படத்தை பார்த்து என்ஜாய் பண்ணுவீங்க நிறைய பேர் வெயிட் பண்ணுறீங்க மேடம் இப்போதான் வந்து கண்ணாடியெலாம் கைட்டு பார்க்கறாங்க கவர் இப்போ தான் தெரியுது என்னென்ட்டு சலெட்டாக பார்க்க சலெட்டாக பட் தற்றுமும் நல்லா இருக்கும் ஸோ சாங் கேட்டிங்க எப்படி இருந்துச்சு சாங் ஸோ சூதகம் ஒன் பார்த்துருப்பீங்க ஸோ சூதகம் டூ கண்டிப்பாக தியேட்டர் போய் பாருங்கள் பார்த்துட்டு இதே மாதிரி ரெஸ்பான்ஸ் எங்கள் கொடுங்க ஸோ இதே மாதிரி சக்ஸஸ் மீட்டில் வந்து எம்ஐடி காலேஜு நாங்கள் ஓகே